ஸோ இந்த படத்தோட போஸ்டர் ரிலீஸ் ஆனிச்சு, செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இப்படி ஒரு லுக்கில் rajini சாரை பார்த்ததே இல்லை யாருமே. அந்தளவுக்கு செம்ம செம்ம கூஸ்பம் தான் அந்த போஸ்டர் வந்து ஏற்படுத்துனுச்சு. நிறையா பேர்த்துக்கு செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு லுக்கை நாம் வந்து எதிரே பார்க்கலப்பா, லோகேஷ் அவர்கள் இந்த படத்தில் மிரட்டவே போகிறாரு அப்படின்னு வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு முக்கியமானது போஸ்டர், அதை விட ரொம்ப முக்கியமானது அந்த படத்தோட Title. ஸோ Title உண்மையிலே வந்து மாசாக செம்ம கேட்சபுளாக ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து அடிக்கடி வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த உச்சரிக்கிறப்ப வந்து சரியாக வந்து உச்சரிக்கணும். உதாரணத்துக்கு வந்து எல்லாமே சிங்கிள் வேர்டாக இருக்கணும். சமீப காலமாக லோகேஷ் அவர்களோட முதல் படத்துலேருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன லியோ படம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். ஸோ இவரோட Title எந்த அளவுக்குமே குழப்பம் ஏற்படுத்துகிற ஒரு டைட்டிலாக இருக்கவே கூடாது. தெளிவாக ஒரு வார்த்தையில் நச்சுன்னு கச்சின்னு புரிகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாகவே இருக்காப்புல. ஆனால் இப்போ ஒரு சில ஆர்டிக்கல் வந்து thalaivar one seventy one படத்தோட Title வந்து லீக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த படத்தோட Title அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவில் இதை பற்றி தாங்க பேச போகிறோம். ஸோ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களோட ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. Thalaivar one seventy one படத்தோட போஸ்டர் ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இந்த படத்தோட Title என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மத்தியில் இந்த படத்தோட Title இதுதான் அப்படின்னு வந்து ஒரு சில ஊடகங்கள் மூலமாக தெரிய வந்திருக்கு. பட் தெரிய வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படத்தோட Title இதுதான் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவரவே இல்லை. ஏன்னா வரப்போகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தான் இந்த படத்தோட Title இதுதான் அப்படின்னு வந்து அஃபிஷியலாக நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பட் ஆனால் இந்த ஆர்டிக்கலில் போட்டது உண்மையிலேயே வந்து படித்து பார்க்குறப்ப செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது எப்படி வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து மேட்ச் பண்ணி எழுதுகிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே வந்து ஹாட்ஸ்அப். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டைட்டில் வந்து இந்த படத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த படத்தோட டைட்டில் வந்து மேபி வந்து இங்கிலீஷில் தாங்க இருக்க போகுது. தமிழில் இந்த படத்தோட டைட்டில் இருக்க போகிறது கிடையாது, இங்கிலீஷில் தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இங்கிலீஷில் டைட்டில் வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து தமிழுக்கு எதிராக rajini அவர்கள் களம் இறங்கிட்டார், எப்படி தமிழை வந்து rajini அவர்கள் ஒதுக்கலாம், எப்படி தமிழுக்கு எதிராக வந்து லோகேஷ் அவர்கள் ஒரு படத்தை வந்து இயக்கலாம், டைட்டில் எப்படி வைக்கலாம் அப்படின்னு வந்து ஆச்சி பூச்சின்னு கத்த போகிறாங்க. அந்தளவுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த படத்தோட டைட்டில் உண்மையிலே வந்து வெறுப்பை தான் ஏற்படுத்த போகுது. பட் ஆனால் வந்து இந்த படத்தோட டைட்டில் வந்து நான் பார்த்த அந்த ஆர்டிக்கிளில் போட்டிருக்க மாதிரி நடந்துச்சுன்னா உண்மையிலே நிறையா பேர் கதறிடுவாங்க. அந்தளவுக்கு ஏகப்பட்ட பேரை வந்து டிமோட்டிவேட் பண்ணோம், அந்தளவுக்கு ட்ரிகர் பண்ணோம். ஸோ ஒட்டு மொத்தமாக இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாகவே இந்த டைட்டில் வந்து மாற ஆரம்பிச்சிடும். எது எப்படியோ இந்த படத்தோட டைட்டில் உண்மையிலே வந்து Thalaivar one seventy one படத்தில் rajini சாரோட கேரக்டர் எப்படி இருக்க போகுது அதை வச்சு தான் இந்த படத்தோட டைட்டில் இருக்கும். ஏன்னா விக்ரம் படத்தில் rajini கமல் சாரோட கேரக்டர் வந்து ஏஜென்ட் விக்ரம், அதை பேஸ் பண்ணி விக்ரம் ஒரு டைட்டில் வந்து லோகேஷ் அவர்கள் வச்சார். அதே மாதிரி லியோ படத்தில் விஜய் அவர்களோட கேரக்டர் வந்து லியோ, ஸோ அதை பேஸ் பண்ணி லியோன்னு வச்சார். இந்த கைதி மாநகரம் படத்தில் தான் வந்து இவரால் வந்து அந்த கேரக்டரை பேஸ் பண்ணி டைட்டில் வைக்க முடியல. பட் ஆனால் வந்து கைதி படத்தில் கார்த்தி அவர்களோட கேரக்டர் நேம் வேறு, பட் ஆனால் அவரோட அந்த கேரக்டர் உண்மையிலே வந்து சிறையிலேருந்து வெளில வர்றதுனால கைதி அப்படின்னு வந்து வச்சுருப்பார். அதே மாதிரி மாநகரம் படத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மாநகரத்தில் நடக்கிற ஒரு கதை. ஸோ கிட்டத்தட்ட நாலு பக்கத்துலேருந்து யார் என்னான்னு தெரியாதவங்க அடிச்சுக்கிற மாதிரி ஒரு கதை. ஸோ அடையாளமே அந்த மாநகரம் தான். ஸோ மாநகரத்தில் நடக்கிறதுனால அதை மாநகரம் அப்படின்னு வந்து வச்சுருப்பார். ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, லோகேஷ் அவர்கள் கதைக்களத்தை, ஸோ லோகேஷ் அவர்கள் டைரக்ஷனில் வர ஒவ்வொரு படத்தோட பேக்ட்ராப்பை பேஸ் பண்ணி தான் இவர் வந்து டைட்டிலாக வச்சுருப்பார். ஸோ அதே மாதிரி தான் சமீபத்தில் எல்லா படத்துலையும் வச்சுக்கிட்டு இருந்தார். பட் ஆனால் இந்த படத்தில் இவர் இப்படி தான் வைப்பார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால தான் அந்த ஆர்டிக்கலில் சமீபத்தில் ரிலீஸ் ஆன டெக்கன் கிரானிக்கல், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அப்புறம் வந்து சினிமா நாளிதழ் நிறையா இருக்குது. ஸோ அதிலலாம் வந்து இதை அப்படியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விலங்கு உண்மையிலே வந்து rajini சார் வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் இந்த விலங்கை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி சொல்லலைன்னா வச்சிங்களேன், இந்த அளவுக்கு இந்த விலங்கு வந்து ப்ரொமோட்டே ஆகியிருக்காது. நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த விலங்குக்குன்னு ஒரு அங்கீகாரம் இப்போ வந்து கிடச்சிருச்சு. பட் கழுகு அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து வேறு மாதிரி தாங்க தோணுது. ஸோ கழுகுங்கிற இந்த நேமை வந்து இங்கிலீஷில் வந்து ஈகிள்னு சொல்லலாம். ஸோ ஈகிள் அப்படிங்கிற ஒரு பேர் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் ஒரு பாடலில் கூட ஈகிள் is coming அப்படின்னு கூட வரும். பட் ஆனால் வந்து இந்த ஈகிள் அப்படின்னு வந்து பேர் இந்த படத்தில் thalaivar one seventy one டைட்டிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக thalaivar one seventy one எல்சியூவில் ஜாயிண்ட் ஆகுது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈகிள்னு டைட்டில் இல்லாமல் ஒரு விதமான விலங்கு பேசட் டைட்டிலாக இருந்தாலும் கூட இந்த படம் எல்சியூவில் தான் கனெக்ட் ஆகும். பட் ஆனால் ஒட்டுமொத்த எல்சியூக்குமே இவர் தான் டானாக இருப்பார். யார்? rajini சார் தான் டானாக இருப்பார். rajini சாருக்கு கீழே தான் மற்ற எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் rajini சார் இந்த படத்தில் பர்டிகுலராக வந்து இவரோட கேரக்டரும் மென்ஷன் பண்ணி அந்த ஆர்டிக்கிளில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஸ்மக்லிங் மன்னனாக வந்து rajini சார் வந்து வரப்போகிறாராம். ஆல்ரெடி வந்து எதிர்பார்த்த ஒன்று தான், பெருசாக எந்த அளவுக்கு ட்விஸ்ட்டும் இல்லை. பட் ஆனால் வந்து தெரியாத இன்னொரு விஷயமும் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்துட்டு ரோலெக்ஸ் அவர்களுக்கு அப்பாவா அப்படிங்கிற மாதிரி rajini அவர்களை பார்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் இவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து அப்படி இருக்கிற வாய்ப்பே கிடையாது. இந்த படத்தோட டைட்டில் ஈகிளாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் விலங்கு பேசடாக இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் இந்த படத்தோட டைட்டிலும் சரி, rajini சாரோட அந்த கேரக்டரும் சரி, இந்த படத்தோட ஸ்டோரியும் சரி, உண்மையிலேயே வந்து எல்சியூலேருந்து தனித்து தான் செயல்படும். மேபி நல்லா யோசித்து திங்க் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இந்த படம் தனித்து இருக்கிறதுனால இதுதான் ஹெட் ஆஃப் the எல்சியூவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதற்கு கீழே வர்றது தான் சிறுகதைகளாக இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் அப்படி தான் எனக்கு தோணுது. பட் ஆனால் எல்சியூவில் மைய கதை மிக மிக இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்டோரினா அது இந்த படம் தான். இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் போலக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. பட் ஆனால் ஜெயிலர் படத்தில் எப்படி வந்து ஜெயிலர் அப்படிங்கிற இந்த டைட்டில் வந்து படம் வரதுக்கு முன்னாடி வந்து நமக்கு பெருசாக தெரியல. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏகப்பட்ட இம்பேக்டை வந்து க்ரியேட் பண்ணிச்சுல. அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டிலும் அந்த ரிலீஸ் ஆகிறப்ப பெருசாக எந்த ஒரு இம்பேக்ட்டும் க்ரியேட் பண்ணாது. பட் ஆனால் பிக்சராக பார்க்குறப்ப உண்மையிலே வந்து இந்த டைட்டில் வேறு மாதிரி ஒரு இம்பேக்டை தான் க்ரியேட் பண்ண போகுது. ஸோ அண்ணாத்த, காலை, கபாலி இந்த டைட்டில்லாம் எப்படி நமக்கு வந்து கேட்சபிளாக இருந்தாலும் பட் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி பேட்டை டைட்டில் கூட எப்படி நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, அப்படி தான் இந்த டைட்டிலும் இருக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்த சினிமா லவ்வருக்கும் இந்த படம் உண்மையிலே செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது. என்ன காரணம்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து ஐமேக்ஸ் கேமராவில் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. I think வந்து இந்திய சினிமாவில் இதுதான் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டை இந்த படத்துலேருந்து லோகேஷ் அவர்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஐமேக்ஸ் கேமரா உண்மையிலே வந்து அது வேறு மாதிரி ஒரு தொழில்நுட்பம் உள்ள ஒரு கேமராங்க. இது வந்து விஷுவலாக வந்து இந்த படம் வந்து செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுதுன்னு இது ஒரு உதாரணம் தான். பட் இந்த படம் பார்த்திங்கன்னா நாம் எதிர்பார்க்காத பல சர்ப்ரைஸை நமக்காண்டி வந்து கொடுக்க போகுது. சினிமா லவ்வர் அனைவருக்குமே இந்த படம் வந்து செம்ம செம்ம தீனியாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நாம் எந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் அந்த காப் ஸ்டோரி எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். லோகேஷ் அவர்கள் அந்த டைரக்ஷனில் இது வரைக்கும் வெளில வந்த எல்லா படமே வந்து தனித்துவமான ஒரு படங்கள் தான், படைப்புகள் தான். அந்த திரைக்கதையும் அற்புதமாக இருக்கும். பட் ஆனால் மாநகரம், அந்த கைதி, இந்த ரெண்டு படத்தில் இருந்த அந்த திரைக்கதை இந்த சமீப காலமாக இவரோட படங்களில் இல்லவே இல்லை. லியோவாக இருக்கட்டும், விக்ரமாக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும். பட் ஆனால் இந்த படத்தில் அந்த ஸ்க்ரீன் ப்ளே உண்மையிலே வந்து மாஸ்டர் பீஸாக இருக்கும். ஏன்னா லோகேஷ் அவர்கள்ட்டேருந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சது இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான். சமீப காலமாக இவரோட படங்களில் இதை நான் மிஸ் பண்ணேன். மாநகரம் அந்த கைதி படத்தில் இருந்த ஸ்க்ரீன் ப்ளே உண்மையிலே இந்த படத்தில் வரும்னு நான் நம்புகிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க லோகேஷ் அவர்களோட நூறு சதவீதம் இவரோட படம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் சொல்கிறப்ப எனக்கு வந்து லியோ படம் தான் ஞாபகத்தில் வந்துச்சு. பட் ஆனால் இந்த படத்தில் rajini சார் வந்து எந்த ஒரு தலையீடும் கொடுக்க மாட்டார், எந்த ஒரு தலையீடும் ஈடுபட மாட்டார். சாலிடாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஃபுல் ஃப்ரீடம் வந்து லோகேஷ் அவர்கள் கொடுத்துருக்காரு. நெல்சன் அவர்களுக்கு எப்படி சினிமா இண்டஸ்ட்ரியில் rajini சார் வந்து ஒரு கம்பேக்கை கொடுத்து ஜெயிலர் மாதிரி ஒரு வெற்றி படத்தை அவர் கையில் வந்து கொடுத்தாரோ, அதே மாதிரி லியோ படம் மூலமாக ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியை சந்தித்த லோ லோகேஷ் அவர்களுக்கு இந்த படம் மூலமாக ஒரு மகுடத்தை லோகேஷ் அவர்களுக்கு கொடுக்க போகிறாரு rajini சார். ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.